இலக்கணம் PYQ தான் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, பிள்ளையான தொடரை கண்டறிக. சுட்டெழுத்துக்களுக்கு பின் வல்லினம் மிகும். பிள்ளையானது அப்படின்னா தவறானது, சரிங்களா? சுட்டெழுத்துக்கள் என்னென்னப்பா ஆ இ ஊன்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி ஏ என்ற வினா எழுத்துக்கு பின்னும் இந்த வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. அப்போ வந்து இது கரெக்டு தான். இங்கே பாருங்க, அப்பக்கம் இச்சக்கரம், அப்போ இப்போ இச்சு அப்படிங்கிற வல்லின எழுத்து வந்திருக்கு. அடுத்து பாருங்க, ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். ஓரெழுத்து ஒரு மொழி இங்கே பாருங்க, தீ அப்படின்னா நெருப்பு, வை அப்படின்னா புல்லுன்னு சொல்லி படிச்சிருப்போம். இதை எப்படி சொல்லலாம்? தீ சுடர், வைக்கோல். அப்போ இச்சு இக்கு அப்படிங்கிற வல்லின எழுத்து வந்திருக்கு. அப்போ இதுவும் சரிதான். உவமை தொகையில் வல்லினம் மிகும். உவமை தொகை அப்படின்னா உவமை முதல்லையும் உவமையும் ரெண்டாவது வரும். இங்கே பாருங்க, எடுத்துக்காட்டு மலர் கண், சரிங்களா? மலர் போன்ற கண் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். இதில் பாருங்க, மலர் கண் இக்கு வந்திருக்கா? ஸோ இதுவும் வந்து கரெக்டு தான். அடுத்து பாருங்க, இரட்டை கிளவியில் வல்லினம் மிகும். இரட்டை கிளவினா என்னது? படபட, சட சட, மட மட. ஸோ இந்த மாதிரி படிச்சிருப்போம் இல்லையா? இதில் வந்து நம்ம வந்து வல்லினம் சேர்க்க முடியாது. ஸோ இதுதான் வந்து தவறு.